இந்த பதிவு வந்து இந்த கொஸ்டின் ஸ்ரீவித்யா எனக்கு கொடுத்தது வந்து I was so happy when she gave me the question. ஏன்னா ஸ்வர்ணதானம் பற்றி பேச சொன்னாங்க. ஸ்வர்ணம்னா தங்கம். பட் நான் வந்து என் பசங்க நல்லா இருக்கணும், சந்ததிகள் நல்லா இருக்கணும். நம்ம எத்தனையோ கர்மாக்கள் பண்ணியிருப்போம், நிறைய பாவங்கள், குடும்ப சாபங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சொர்ணதானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. நம்ம வந்து எத்தனையோ சம்பாதிக்கிறோம், எத்தனையோ தொலைக்கிறோம், எவ்வளவோ கடன்.
ஸோ நம்மளுடைய
நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் தீரணும்.
இருக்கு,
இதுக்கெல்லாம் வந்து குலதெய்வத்துக்கு தாலி வாங்கி தானம் பண்ணும் பொழுது பாவங்கள் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் எல்லாருக்குமே பாபங்கள் சாபங்கள் இது எல்லாமே வந்து உண்டு.
சொர்ண போடுவாங்க, இல்லை
ஸோ இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே அவ்வளோ லேஸில் வந்து விடாது.
நம்ம வந்து
ஜென்ரலாக தற்பெருமைக்காக சொல்லிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது.
மாத்து
மாறாத தங்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த தங்கத்துக்கு மட்டும்தான் அது மாசு மாறவே மாறாது.
அந்த மாதிரி
கோவில்களுக்கு அவள் தங்க விமானம் பண்ணும் பொழுது அதில் நம்மளுடைய பங்கு ஒரு மில்லிகிராம் நமக்கு அதில் சேர்ந்தா கூட அதில் நமக்கு பலன் கண்டிப்பாக. நமக்கு வீட்டில் வந்து குழந்தைங்க சந்ததி வருது இல்லையா?
ஆக இருக்கும்.
ஸோ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, இல்லை அந்த குழந்தைக்கு நல்ல ஆயுள் விருத்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து இந்த கொஸ்டின் ஸ்ரீவித்யா எனக்கு கொடுத்தது வந்து I was so happy when she gave me the question. ஏன்னா ஸ்வர்ணதானம் பற்றி பேச சொன்னாங்க. ஸ்வர்ணம்னா தங்கம். ஸோ தங் தானத்திலேயே ரொம்ப சிறந்தது வந்து ஸ்வர்ண தானம் தான். இந்த தங்கம் வந்து தானம் பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எந்த நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா, கர்ம பலன் தீர்றது அப்படின்ட்டுன்னு. ஸோ நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் தீரணும், இல்லை நம்மளுடைய தனிப்பட்ட பாபங்கள் தீரணும், மற்றவங்களோட சாபம் எல்லாம் தீரணும் அப்படின்னா அந்த தானத்தில் நிறைய தானங்கள் இருக்குது. அன்னதானம், வஸ்திரதானம், பூமி தானம், கோதானம், இந்த மாதிரி நிறைய தானங்களில் ஸ்வர்ண தானமும் ஒன்று. ஸோ இந்த நிறைய தான வகைகளில் இப்போ அன்னதானம்னா அவளுக்கு சாப்பாடு போடுறது, வஸ்திர தானம்னா துணிமணி கொடுக்கறது, பூதானம் அப்படின்னு சொன்னால் பூமியை தானம் பண்ணுறது, கோதானம்னா பசுமாடு தானம் பண்ணுறது. இப்படி ஒவ்வொரு தானங்களுக்கும் ஒரு வகையான பலன்கள் சொல்லியிருக்கு. இப்போ மனிதனாக பிறக்கிற எல்லாருக்குமே நான் பாபம் இல்லாமல் இருக்கணும், சாபம் இல்லாமல் இருக்கணும்னா முடியாது. அது நடக்காத ஒரு காரியம். எல்லாருக்குமே பாபங்கள் சாபங்கள் இது எல்லாமே வந்து உண்டு. ஸோ இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே அவ்வளோ லேஸில் வந்து விடாது. ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து வேதங்கள் சொல்லக்கூடியது வந்து இந்த தான வகைகள் தான். ஸோ இந்த தானங்களில் இந்த ஸ்வர்ண தானம் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேரெல்லாம் இந்த திரும கல்யாணத்துக்கெல்லாம் தாலி தானம் பண்ணுவாங்க, தாலி செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த தாலியை வந்து நம்ம தானம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து நிறைய பெண்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இல்லை வந்து சுமங்கலி யோகம் குறைவாக இருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ கல்யாண வாழ்க்கைக்கு அந்த தாம்பத்தியம் நன்றாக இருந்து ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு அந்த தாலியை வந்து தானம் பண்ணுவாங்க. ஜாதகத்தில் வந்து அந்த சுமங்கலி யோகம் இல்லை, ஒரு விதவ சாபம் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து குலதெய்வத்துக்கு தாலி வாங்கி போடுவாங்க. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க போட்டிருந்த தாலியவே கொண்டு போய் இப்போ திருப்பதி உண்டியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் அவங்க வேறு ஒரு தாலி போட்டுக்கிற மாதிரி பிரார்த்தனைகள் எல்லாம் இருக்கும். ஸோ இது ஒரு வகையான ஸ்வர்ண தானம். இந்த இதுக்குமே பலன் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி நம்ம வந்து இப்போ ஒரு ஹோமம் எல்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம ஒரு ஹோமம் பண்ணும்பொழுது அந்த ஹோமம் பண்ண வர்றாங்க இல்லையா வேத பண்டிட்ஸ், அந்த மாதிரி வேதம் படித்தவாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வர்ணதானம் பண்ணுறதும் அந்த பூஜைக்கான நம்ம என்ன ஒரு ஒரு பர்பஸ்க்காக ஒரு யாகம் வீட்டில் நம்ம செய்கிறோம், அதெல்லாம் அந்த பர்பஸ் வந்து நமக்கு கிடைக்கணும், இல்லை அதுக்கு நல்ல பலன் வரணும் அப்படிங்கும்போது ஸ்வர்ணதானங்கள் பண்ணுறது உண்டு. அண்ட் அன்று இன்றைக்கி ரொம்ப விலை ஸ்வர்ணம் ஒரு கிராம் வாங்கினாலே ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கிட்ட ஆகுது. பட் ஸ்டில் நம்ம வந்து எத்தனையோ சம்பாதிக்கிறோம், எத்தனையோ தொலைக்கிறோம், எவ்வளவோ கடனில் இருக்கோம். எப்படியாவது அந்த ஸ்வர்ணம் பண்ணி தானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நான் வந்து ஏற்கனவே திருக்கோஷ்டியூரில் வந்து தங்க விமானம் பண்ணுறா, கோவிலுக்கு வந்து தங்க விமானம் பண்ணுறதுக்கு நம்ம தங்கம் தானம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கோவில்களுக்கு அவள் தங்க விமானம் பண்ணும் பொழுது அதில் நம்மளுடைய பங்கு ஒரு மில்லிகிராம் நமக்கு அதில் சேர்ந்தா கூட அதில் நமக்கு பலன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு வகையான ஸ்வர்ண தானம். நமக்கு வீட்டில் வந்து குழந்தைங்க சந்ததி வருது இல்லையா. ஸோ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, இல்லை அந்த குழந்தைக்கு நல்ல ஆயுள் விருத்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இல்லாதப்பட்டவர்களுக்கு நம்ம அந்த சொர்ணதானம் பண்ணுறது நல்லது. அவங்களுக்கு அரிசி, பருப்பு, ஒரு கிராமோ அரை கிராமோ தங்கம், அப்புறம் வஸ்திரம், இதெல்லாம் தானம் பண்ணி கொடுக்கறதுங்கிறது இதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாமே இந்த சொர்ணதானம் பண்ணுறதுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஜென்ரலி இப்போ என்னெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் நகை வாங்கி போட்டுக்கிறது அப்படிங்கிறத விட நான் என் லைஃப்பில் பண்ண ஸ்வர்ண தானம் நிறையா.
நம்ம வந்து ஜென்ரலாக தற்பெருமைக்காக சொல்லிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. பட் நான் வந்து என் பசங்க நல்லா இருக்கணும், சந்ததிகள் நல்லா இருக்கணும். நம்ம எத்தனையோ கர்மாக்கள் பண்ணியிருப்போம், நிறைய பாவங்கள், குடும்ப சாபங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சொர்ண தானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அது எல்லாரும் மனசு வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் பண்ணால் நம்ம வந்து வாயால் சொன்னால் பத்தாது இல்லையா? இந்த இப்பிறவியில் நான் செஞ்ச பாவத்தை எல்லாம் தீர்த்துட்டு நம்ம போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம அது வாயால் சொல்லும் பொழுது நம்ம எவ்வளோதாங்க நகை வச்சு போட்டுக்க முடியும்? நம்ம வந்து ஓரளவுக்கு நமக்கு இருந்தால் பர போதும். அதுக்கு மேலே இருக்கிறது கோவில்கள் இல்லாத கோவில்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நமக்கு இருக்கிற நகைகளை விற்று எத்தனையோ கோவிலுக்கு கும்பாபிஷேகங்கள் பண்ணலாம். இல்லை நகையே ஒரு பவுன் கூட இல்லாதவங்களுக்கு நம்ம தானம் பண்ணலாம். எத்தனையோ விஷயங்கள் நம்ம பண்ணலாம். நம்ம மனசு தான் காரணம். ஸோ எப்படி நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்டம்தான். ஸ்வர்ணதானம் பண்ணும் பொழுது பாவங்கள் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செய்த பாவங்கள் தீரணும், தோஷங்கள் எல்லாம் போகணும்னா ஸ்வர்ணதானம்ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இந்த ஸ்வர்ணம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு நெக்லஸை வந்து அக்னியில் போட்டாலும் அது சாலிடிஃபை ஆகி அது ஸ்வர்ணம் மா மாற்று மாறாத தங்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த தங்கத்துக்கு மட்டும்தான் அது மாசு மாறவே மாறாது. அதனால் அந்த தங்கத்தை நம்ம தானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி மாசு இல்லாமல் நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது தான் வேதங்கள் சொல்லுது. ஸோ நீங்களும் எவ்வளோ முடிஞ்சதோ இல்லாதவர்களுக்கு கொடுங்க, கோயில்களுக்கு செய்யுங்க, தான தர்மம் நிறையா பண்ணுங்கள், அதில் ஸ்வர்ண தானத்தை நிறையா பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.